வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் நிர்வாக தெரிவு தொடர்பான வழக்கு விசாரணைகள் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. குறித்த வழக்கு திருகோணமலை நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த வழக்கு மீதான விசாரணை மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச்சபை கூட்டத்தின் போது அதன் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனும் பொதுச் செயலாளராக ச குகதாசனும் தெரிவு செய்யப்பட்டன. இந்த நியமனம் கட்சியின் யாப்பை மீறி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கின் பிரதிவாதிகளாக ஏழு பேர் பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஏப்ரல் இருபத்தொரு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய விசாரணைகள் இடம்பெறும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் ஆராய்வதற்கு புதிய விசாரணை ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்படும். அந்த ஆணைக்குழுவில் உள்நாட்டு மற்றும் சர்வதேச நீதிபதிகளும் புலனாய்வாளர்களும் உள்ளடக்கப்படுவார்கள். நமது அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் எவ்வித பக்க சார்புமின்றி நடத்தப்படும். ஆணைக்குழுவால் வழங்கப்படும் பரிந்துரைகளை உடனடியாக அமுல்படுத்துவதன் ஊடாக குறித்த தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்த முடியும். அத்துடன் குற்றவாளிகளுக்கு உயர்ந்தபட்ச தண்டனை வழங்கப்படும். இதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் என்பதனை தாம் உறுதிப்படுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் ஊடாக திரைப்படத்துறை, ஊடகம், சுற்றுலா, கூட்டுறவு, நூலகங்கள், கலாச்சாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் விளையாட்டு ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அவரது மெய் பாதுகாவலரான காவல்துறை சார்ஜன் ஒருவர் உயிரிழந்தமை மற்றும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் சாட்சி அளிப்பதற்காக வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்புடன் யாழ்ப்பாண நீதிமன்ற வளாகத்திற்கு வருகை தந்திருந்தார். யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி டெனிஸ் சாந்தன் சூசைதாசன் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட குறித்த வழக்கு விசாரணையில் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனும் காயமடைந்த காவல்துறை உத்தியோகத்தரும் சாட்சியம் அளித்தனர். குறித்த வழக்கில் சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பில் விசேட அரச சட்டவாதி நாகரத்னம் நிசாந்தும் எதிரிகளின் சார்பில் சட்டத்தரணி பிரதீபன் சர்மினியும் வெளியாகியிருந்தன. இதேவேளை குறித்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக மூன்று தினங்களுக்கு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலையை குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. இதற்கு அமைய ஒரு கிலோ எடையுடைய பால்மா பொதியொன்றின் விலையை இருநூற்றி ஐம்பது ரூபாவால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நானூறு கிராம் எடையுடைய பால்மா பொதியொன்றின் விலையை நூறு ரூபாவால் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச செயல்படுவதற்கு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக செயல்படுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் துஷ்மந்த மித்ரபாலவுக்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமைச்சர் மஹிந்த அமரவீர, ராயாங்க அமைச்சர் லசந்த் அழகியவண்ண மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசநாயக்க ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பதில் பொதுச் செயலாளரினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தடை விதித்து மற்றொரு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கான தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த இடைக்கால தடை உத்தரவு எதிர்வரும் மே மாதம் எட்டாம் தேதி வரையில் அமலில் இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாசா இதனை தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். உக்ரைனின் புலனாய்வு நடவடிக்கைகள் காரணமாக ரஷ்யாவின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளார். அவர் பதினைந்து வருடங்களுக்கு சிறை தண்டனையை எதிர்கொள்வதாக உக்ரைனின் இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மார்ச் மாதத்தில் உக்ரைனை பாதுகாப்பு புலனாய்வுத்துறை ரஷ்யா பாதுகாப்பு அமைச்சரின் சொந்த ஆவணங்கள் உட்பட பல ரஷ்ய தகவல்களை கடந்த மார்ச் மாதத்தில் கைப்பற்றியது. எவ்வாறாயினும் இரகசிய தகவல்களின் கசிவு மற்றும் உக்ரைனின் நடவடிக்கையால் பெறப்பட்ட தகவல்கள் காரணமாக ரஷ்யாவின் பாதுகாப்பு தரப்பில் பல சிக்கல்கள் காணப்பட்டதாக ரஷ்ய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் பொருட்களை ஏற்றி செல்லும் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. டிசி நான்கு என்ற விமானம் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயணத்தை ஆரம்பித்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தூரம் வரை மாத்திரம் சென்ற நிலையிலேயே விமானம் தரையில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனையடுத்து விமானம் தீப்பற்றி எரிந்ததாகவும் விமானத்திலிருந்த இருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் அந்த நாட்டு காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த தமிழக மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன், முரண்பாடுகளின் மொத்த உருவம்தான் இந்தியன் கூட்டணி என்றும் தலைமை இல்லாத கூட்டணி நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் நம்பிக்கை அளிக்காது என்றும் கூறினார். பள்ளிகள் கல்லூரிகள் மீண்டும் துவங்குவதற்கு முன் போதைப்பொருள் நடமாட்டத்திற்கு தமிழக அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு இலங்கை சென்றுள்ள ஈரான் அதிபர் அம்பாந்தோட்டையில் சுமார் நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள நீர்மின் நிலையத்தை தொடங்கி வைத்தார். ஈரான் வழங்கும் நிதியுதவியின் மூலமேயே இந்த நீர்மின் நிலையம் கட்டப்பட்டிருந்த நிலையில் அமெரிக்கா விதித்த பொருளாதார தடையினால் ஈரான் அரசால் நானூறு கோடி ரூபாவுக்கு மேல் அனுப்ப முடியாமல் போனது. பின் இலங்கை அரசு சொந்த நிதி மூலம் கட்டுமான பணிகளை முடித்தது. இதன் மூலம் ஆண்டுக்கு இருநூற்றி தொண்ணூறு ஜிகாவாட் மின்சார உற்பத்தி செய்யப்படும் எனவும் இலங்கை அதிபர் தெரிவித்துள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.